Siddhar Boomi.
அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோதிடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். திருப்பரங்குன்றம் பேரை கேட்ட சொன்னாவே போதும் அனைவருக்குமே தெரியக்கூடிய ஒரு கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமாள் தான். ஆனால் முருகப்பெருமாள் அந்த இடத்துல இருந்தாலும் இந்த திருப்பரங்குன்றத்துக்கு முருகப்பெருமாள் இல்லாமல் மற்றொரு தெய்வம் இருக்குது. அதுதான் முருகப்பெருமாளுடைய தந்தையான சிவபெருமான். அதாவது பூமியில வந்து பார்த்தீங்கன்னா புதைந்து கிடந்து சுயம்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வரப்போகும்போது எல்லா பகுதியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான் சுயம்புவாக வந்து பார்த்தீங்கன்னா தோன்றியிருப்பார். ஆனால் இந்த ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி தேவரும் சிவபெருமானுமே சுயம்புவாக வந்து பாதாள சுரமாக அந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. இது எங்கே இருக்குது இந்த ஸ்தலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பரங்குன்றத்து முருகன் கோயிலிருந்து சுமார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மைல் தூரத்தில் ஒரு மலை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அது பாதாள சுனையில் சிவபெருமானும் நந்தி தேவரும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அங்கே வந்து நந்தியும் சரி சிவனும் சரி சுயம்புவாக வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தருவாய் சொல்லி இருக்கிறாங்க. இதில் இந்த ஸ்தலத்தில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, 14 தீர்த்தங்கள் சொல்லக்கூடிய தீர்த்தங்களாக இருக்குது. ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மகிமையை சொல்லி வச்சுருக்காங்க. அந்த 14 தீர்த்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தீர்த்தத்தில் மட்டும் அந்த நீரை வந்து பறந்து போகும்போது பால் சுவை, அந்த தீர்த்தத்தில் ஒரே ஒரு தீர்த்தத்தில் மட்டும் பால் சுவையானது அந்த பணம் இருக்குது. அந்த பால் சுவையோடு இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தில் தான் அந்த சிவபெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தம் அபிஷேகம் செய்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தாவே மீண்டும் மீண்டும் அந்த ஸ்தலத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு இறைவன் ஈசனை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரத்தை கொடுக்கிறார். அதாவது சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய பிறவியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம யாரோ ஒருத்தர் புண்ணியம் செஞ்சுருக்கோமா, எந்த ரூபத்தில் செஞ்சுருக்கோமானா யாருக்கும் சொல்ல தெரியாது. செஞ்சுருப்போம், செய்யாமல் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் செஞ்சுருப்போம். ஆனால் பிறவி கடன் சொல்லக்கூடிய இப்போ இந்த பூமியில் நம்ம வந்து பிறப்பெடுத்துட்டோம். இந்த வந்து நம்மளுடைய வயதுடைய காலகட்டத்துக்கும் சரி இந்த பிறப்புக்கும் சரி ஒரு அர்த்தம் வேண்டாமா? அந்த அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா யார் மூலியமாக தீர்க்க வேண்டும் அப்படின்னா இறைவன் மூலமாக தீர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட இறைவன் எது அப்படின்னா நமக்கு சிவபெருமான் தான். சிவபெருமானுடைய ஸ்தலத்துக்கு தொடர்ந்து யார் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது குறிக்கோளாக வச்சுக்கணும். ஏதாவது ஒரு சிவாலயம், எனக்கு பிடித்தமான சிவாலயங்கள், எனக்கு திருவண்ணாமலை பிடிக்குது அப்படின்னா திருவண்ணாமலையில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டாடக்கூடிய நாட்கள் எது அப்படின்னா பௌர்ணமி. தொடர்ந்து பௌர்ணமி வந்து கிட்டத்தட்ட வந்து போனால் 9 பௌர்ணமி அல்லது 21 பௌர்ணமி இப்படி கணக்கு வச்சுருப்பாங்க. திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி விசேஷம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பல ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி இந்தமாதிரி விசேஷமாக இருக்கும். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த பாதாள ஈஸ்வரர் சொல்லக்கூடிய பால் சுவை கொண்ட ஈஸ்வரர் திருப்பரங்குன்றம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பாசுனை ஈஸ்வரரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும், சகலவிதமான பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்தலத்தில் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய தீர்த்தம் குடித்து வந்தால் சகல விதமான நோய்களும் நம்மளை விட்டு விலகி போகும்னு சொல்லி வச்சுருக்காங்க. பாயிண்ட் நம்பர் 1ஆக. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்னம் அபிஷேகம் ஆச்சுங்களா. அந்த அன்ன அபிஷேகம் சொல்லக்கூடிய அபிஷேகமாக இருக்கலாம், இல்லைன்னா அன்னத்தை பிரசாதமாக அந்த ஈசனுக்கு வந்து படையலிட்டு அந்த பிரசாதத்தை வந்து சாப்பிட்டு வரவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிறப்பாக அமையுதுன்னு சொல்லப்படுறாங்க. ஒரு முறை திருப்பரங்குன்றத்துக்கு போகக்கூடிய அனைத்து விதமான பக்தர்களும் முருகப்பெருமானை மட்டும் தரிசனம் கூட இல்லாமல் அந்த பால் சுனை கொண்ட ஈஸ்வரையும் ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் வளரும் வளரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Siddhar Boomi.